விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், குணக்குன்றே உனக்காக எணியாக்குவேன், குணக்குன்றே உனக்காக எணியாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் முன்னடியில் வைத்து, நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் முன்னடியில் வைத்து, உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைத்தது அபய கரம் கிடைத்தது, விழி கிடைத்தது அபய கரம் கிடைத்தது. குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது, என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, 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 ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.